போற்றும் பாம்பாட்டி சித்தாய நமக அப்படின்னு. சீர்மதும் சபையாளும் சபையமர்ந்த சித்தாய நமக. வினை பாம்பை ஓட வைக்கும் சித்தாய நமக.
பார்போற்றும் பாம்பாட்டி சித்ததேவாய நமக. பாராளும் பாம்பாட்டி சித்ததேவாய நமக. படைசூழும் பாம்பாட்டி சித்ததேவாய நமக. படையமர்ந்து படைகாக்கும் சித்ததேவாய நமக. சபைவாயில் அமர்ந்து காவல் செய்யும் பாம்பாட்டி சித்ததேவாய நமக. சிவசோலை அமர்ந்த சிவசித்த பாம்பாட்டி தேவாய நமோ நமக. சீர்மிகு சபை அமர்ந்த சிவசித்தனே நமோ நமக. உயர் சபை அமர்ந்த உத்தன உத்தம பாம்பாட்டி நாதனே நமோ நமக. உயர் சேவை புரியும் உத்தம சபை அமர்ந்து உள் சேவை புரியும் பாம்பாட்டி சித்தனே நமோ நமக. உத்தம சபையிலும் உத்தம சபையிலும் இல்ல சபையிலும் அமர்ந்து இருள் போக்கும் எங்கள் காவல் தெய்வமே பாம்பாட்டி சித்தனே வருக வருக வாழ்க வாழ்க. பாம்பாட்டி சித்தனே போற்றி போற்றி. படை திரட்டி வரும் சிவசோலை காவல் தெய்வமே போற்றி போற்றி. சிவகணங்கள் எல்லாம் ஒன்று திரட்டி சிவசோலை இருந்து சிவகணங்கள் எல்லாம் ஒன்று திரட்டி சிவசோலை இருந்து சபை நோக்கி வரும் தெய்வமே போற்றி. சபையும் காத்து சபை சீடர்களின் இல்லமும் வாயில் அமர்ந்து சிவசோலை போல் காக்கும் எங்கள் தெய்வமே பாம்பாட்டி சித்தனே போற்றி போற்றி.
பாம்பாட்டி சித்தாய நமோ நமக.
மூன்றாவது வரியை அகத்தியன் முதலாவது வரியாக நினைத்தோம், நீ மூன்றாவதாக படித்தீர்.
சபை திருவாயில் காவலனே பாம்பாட்டியே நமோ நமக என்று தொடங்குவாய் என்று நினைத்தேன். சித்தன் கூறிய நாமத்தில் தொடங்கி யாம் நினைத்த அத்தகைய வரியையும் நீர் உமக்குள்ளிருந்து, நூல் என்பது அவன், நூலுக்குள் இருப்பது இவன், இவனுக்குள் இருக்கும் சீடர்களின் திருவாயிலிருந்து வருவது சிவசூட்சம நூலே என்பதற்கு இது ஒரு சான்று.
சபை காக்கும் காவல் தெய்வமான பாம்பாட்டி விஸ்வாமித்திரர் இல்ல சபையிலும் வந்து காவல் இருக்கிறார்கள் வாச வாயிலில்.
இல் சபையவே சபை என்று மாற்றி பிரபஞ்ச மகாசபைதான் இல் சபை என்று அகத்தியன் வரமளித்து விட்டோம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் எந்த திசையில் பாம்பாட்டி சித்தர், எந்த திசையில் விஸ்வாமித்திரர் அமர்ந்திருக்கிறார்.
நீ எங்கிட்டு உட்கார வச்சுட்டாலும் அவங்க எங்க பார்த்தாலும் உட்காருவாங்க, திசையே கிடையாது.
ஓம் அகத்தீசாய நம.
ஆங்காங்கு இருக்கும் அத்துணை தலங்களிலும் இருக்கும் கணங்களே சித்தகணங்கள் என்று உரைக்கின்றோம். சபை திருவாயில் எதற்காக மருதமலை நோக்கி இருக்கின்றான் எனில், அவன் புறப்பட்டு வந்த தலத்திற்கு ஒரு ஒரு ஆதார நிலை வேண்டும் என்று மருதமலையை நோக்கி பாம்பாட்டி சித்தனை திருவாயில் அமர வைத்திருக்கிறான். அவன் தான் தேரோடு திருமுருகப் பெருமானை இழுத்து வந்து அமர வைத்திருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆகவே அறுபடை வீட்டு ஆற்றலையும் ஒன்றாக கூட்டி அமர்ந்திருக்கின்ற முருகப்பெருமான் தவம் இருக்கும் சபை. முற்காலங்களில் திருமுருகப் பெருமான் வந்து சென்றான். ஆதி சிவசூட்சம நூல் வழங்கும் காலத்திற்கு முன்பாக இருந்தே திருமுருகப் பெருமான் சென்று வந்து விடுகின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. முதல்ல ஆறு படை வீட்டுல இருந்து எல்லா இடங்களும் இருந்து முருகப்பெருமான் வந்து போய்கிட்டு இருந்தாங்க முதல்ல. அதே சோடி வழியா எங்களுக்கு அதான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவனே சொன்னாங்க, இன்னும் இந்நிலை மாறி சென்று வரும் நிலை, வந்து போகும் நிலை மாறி சென்று வரும் நிலை வரும்னு சொன்னாங்க ஜீவ ஏடுல. அதே மாதிரி இப்ப இங்க அமர்ந்து எல்லா லோகங்களுக்கும் போயிட்டு வந்துருவாரு. அப்படி ஒரு நிலையில இங்க அமர்ந்திருக்காரு முருகப்பெருமான். அத்தனை ஆற்றலையும் உள்ளடக்கிய தலமா இதுக்கு. உயர் சபை மன்னனா, பிரபஞ்சத்தை ஆள்பவனா உட்கார்ந்திருக்க முருகப்பெருமான்.
எனக்கு முந்தைய நாள் தியானத்துல கொடிமர உயர அளவு தங்க வேலை அப்படி பறந்து வானத்துல போச்சு.
கொடிமரம் அளவுக்கு
கொடிமர உயரத்துக்கு வேறு தங்க வேல் அதே நேரத்துல அப்படியே மேலே பறந்து போச்சு.
ம் பறந்து போகுதா?
இருந்து காட்சி கொடுத்து மேலே போகுது.
நீ வேல் பகிரு வேலின் முன்னோட்டத்தை கண்டுவிட்டாய்.
அகத்தீசாய நம.
பிரபஞ்ச மகாசபை இயல்பு கொடிமரம்தான் திருமுருகப் பெருமானின் கைவேல். திருமுருகப் பெருமானின் கைவேல்தான் சிவமகா வாலைச்சித்தனின் செங்கோல். மூன்றும் ஒன்றே என்று அகத்தியர்.
ஓம் அகத்தீசாய நமக.
செங்கோலின் உயரத்தில் நுனியில் இருப்பது எது? அகத்தியன் பேன் பார்த்துக்கிறான். கேட்டுங்க. சிவமகா வாலைச்சித்தனின் செங்கோலின் நுனிப்பகுதியில் இருக்கும் ஆற்றல் எது?
நேரத்தும் கேட்டாங்கல்ல,
வேலுடைய.
ஒரு சின்ன வேலை எடுத்து உங்க கண்ணில் ஒரே குத்தம்.
நேரத்து சொன்னாங்க.
கருடர்கள்.
நந்தியின் ஆற்றல், நந்தியின் ஆற்றல் அதன் நுனியில் அற்புதமாக அமர்ந்திருக்கும். அந்நந்தி முப்பெரும் நந்தியின் ஓர் நந்தியாய் அமர்ந்திருக்கும். செங்கோலில் இருக்கும் நந்தியினுடைய பேராற்றல் சிவமகா வாலைச்சித்தன் அசைவுக்கு ஏற்றாற்போல் அது ஆங்காங்கு சென்று அமர்ந்து சீடர்களின் இல்ல நிலைகளில் இருக்கக்கூடிய மாற்று நிலைகளை வேறறுத்து மறுபடி திரும்பி செங்கோலில் வந்தடைகின்ற அற்புத காட்சியும் அச்செயலும் நடைபெறுகின்றது என்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. போனா அந்த நந்தி வந்து வேலையை முடிக்காம வராது. எல்லாமே என்ன வேலைக்கு போகுதோ நந்தியோட ஆற்றல் அப்படி. அது பல சீடர்கள் எல்லாரும் பார்த்துருக்காங்க. எல்லாரும் இல்லை, நூல் தாங்கும் சீடர்கள். வேற யாரும் காட்சிகள் தெரிஞ்சதா?
விஸ்வாமித்திர மகரிஷி பேசணும்னு சொன்னாங்களே, விஸ்வாமித்திர மகரிஷி வந்து பேசணும்னு சொன்னாங்களே.
ஆ விஸ்வாமித்திரரு
விஸ்வாமித்திரர் அழைத்து பேசுறதா?
விஸ்வாமித்திரர்.